முதல்ல எனக்கு இதுதான் பார்த்தோன்னே ஒரு மாதிரி இன்ஸ்பயர் பண்ணிட்டே இருக்கு.
இது நல்லா இருக்கு. அப்படியே இந்த சுழியன் சாப்பிட்ற மாதிரி ஒரு டேஸ்ட் இருக்கு. செமையா இறங்குது. ஹே காய்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம்னு பார்த்தீங்கன்னா பஜ்ஜி தான் சுட போறோம். ஐயோ கொஞ்சம் இன்ட்ரோல இடிச்சுக்கிட்டேங்க, ஒலிக்குது. ஹே காய்ஸ், இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பஜ்ஜி சுட போகிறோம். ஸோ ரெண்டு மூணு நாளாக மழை, ஸோ விளாக்ல எடுக்க போக முடியல நல்ல வெளியில். ஸோ இன்னைக்கு நம்ம பார்த்தீங்கன்னா மழைக்கு சூடாக ஒரு சாயா அப்புறம் பஜ்ஜி தான் சாப்பிட போகிறோம். ஸோ இதெல்லாம் பஜ்ஜி வந்து நீங்கள் நார்மலாக சாப்பிட்ற பஜ்ஜி கிடையாது, ரொம்பவுமே விரடஸ்டான பஜ்ஜி. ஒரு ஒரு விதத்துலையும் நம்ம செஞ்சு பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த வீடியோவை தெரிக்க விடலாம். கேட்ட எதுக்கு பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக நம்ம ஏதோ ஒன்று செய்ய போகிறோம், குக்கிங் செய்ய போகிறோம். ஸோ முடி நம்மளோட ஹேர்லாம் வந்து விழக்கூடாதுல்ல. ஸோ அதுக்கு பக்காவான சேஃப்டியான ப்ராசஸ். சும்மாங்க இது ஏதோ ஒன்று வீட்டில் இருந்ததுன்னு சொல்லி எடுத்து மாட்டிருக்கேன், ஸ்டைலுக்காக நல்லா இருக்குல்ல. ஸோ ஃபுட் குக்கிங் ப்ராசஸ் நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ தேவையான பொருட்களை எடுக்கவும். ஹே காய்ஸ், இப்போ நம்ம வந்து முதல்ல வந்து இந்த பஜ்ஜி மாவுக்கு பஜ்ஜி மாவு டக்குன்னு போய் அர்ஜென்ட்ல கடையில் கேட்டால் இது இல்லை. அதுக்கு பதிலாக நம்ம வந்து கடலை மாவு எடுத்துக்கிறோம். ஸோ கடலை மாவுலையும் பஜ்ஜி போடலாம். கடலை மாவுலேருந்து தான் பஜ்ஜி மாவு எடுக்கிறாங்க. ஸோ இது உப்பு தண்ணி இது மூணுத்தையும் கலந்து அடிக்க போகிறோம். ஸோ இதை கொஞ்சம் கட் பண்ணிக்கோங்க. ஸோ பஜ்ஜி மாவு தான் பஜ்ஜி மாவு தான் சூப்பரு, அது வாங்கிக்கோங்க. கடலை மாவு நல்லா போட்டுக்கோங்க, தேவையான அளவு போட்டுக்கிட்டேன். பாருங்க, கடலை மாவு போட்டாச்சு, உப்பு, தண்ணி. ஸோ நானும் ஆக்சுவலாக இந்த காம்பினேஷன்ஸ் எல்லாம் யூடியூப்பில் தான் பார்த்துருக்கேன். ஸோ நம்ம விஜய் சித்து அண்ணாவும் பார்த்தீங்கன்னா இதில் ஸ்பெஷலு கலக்கிருப்பார் செமையாக. ஸோ நம்ம ஈக்குவலாக எதாவது பண்ண முடியுமா, அவரோட தம்பி தானே நம்ம. ஸோ எல்லாமே நம்மளும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதே மாதிரி பண்ணி பார்ப்போம். ஸோ நம்மளும் வித விதமாக ட்ரை பண்ணி பார்ப்போம். எல்லாம் சாப்பிட்டு என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். அடுத்த நாள் கலக்கல் தான். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த நல்ல மழை காலத்தில் நல்லா சில்லுன்னு சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. இதே மாதிரி காம்பினேஷன் உங்களுக்கு இதில் சில காம்பினேஷன் பிடிச்சிருக்கும், சில காம்பினேஷன் பிடிக்காது. நம்மளும் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் ட்ரை பண்ணுறேன். ஸோ இதுக்கு முன்னாடிலாம் இந்த வீடியோ பார்த்து ட்ரை பண்ணதில்லை. சிலது மட்டும் அம்மா கிட்ட சொல்லி ட்ரை பண்ணுவேன், சிலதெல்லாம் வீட்டில் விட மாட்டாங்கல்ல. ஸோ அதனால் இப்போ வந்து நம்ம கொஞ்சம் பர்மிஷன்லாம் வாங்கி கொஞ்சம் நல்லா பண்ணி பார்ப்போம் எப்படி வருது அப்படின்னு. ஆக்சுவலாக ஒரு அல்வா பதத்துக்கு வந்திருக்கு, க்ரீமி கன்சிஸ்டன்சி. இன்னும் கொஞ்சம் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றவும். ஆக்சுவலாக கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். ஏன்னா குரு கொஞ்சம் செய்கிறது சமையல் கல்ல இல்லை, சி சாரி சமையல் கலை. இப்போ நம்ம செஞ்சு பார்க்குறது வந்து சும்மா டெஸ்டிங் மெத்தட் தான். நல்லா இருந்துச்சுன்னா இந்த வீடியோட எண்டில் நான் நல்லா இருக்குது ட்ரை பண்ணி பாருங்கன்னு சொன்னால் மட்டும் ட்ரை பண்ணுங்கள். ஆக்சுவலாக இப்போ வரைக்கும் டேஞ்சரஸ் மெத்தட் தான். ஸோ ஏன்னா நம்மளே கடலை மாவுல செஞ்சுட்ருக்கோம், பஜ்ஜி மாவுனா கூட கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். சார் க கிடைக்க மாட்டேங்குதுங்க. மழை காலத்தில் வெளியில் போய் வாங்கவும் பிடிக்கல, வீட்டிலே தூங்கலாம் போலே இருக்குது.
ஒரு ஒரு விஷயமும் நம்ம தேடி அலைஞ்சு போய் வாங்குறதுக்குள்ளே முடியலை. இப்போ கூட சில ப்ராடக்ட்ஸ்லாம் உங்களுக்கு காமிச்சிருப்பேன் வீடியோவில், அதெல்லாமே நானே போய் வாங்கினது தான். என் தம்பி ஒருத்தன் இருக்கான், அவன்கிட்ட போய் சொன்னேன் நான் அதெல்லாம் வாங்க மாட்டேன் அப்படின்னு ஒரு நச்சரிப்போம், செம போர். அதனால் நானே போய் கஷ்டப்பட்டு இறங்கி அதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். ஆக்சுவலாக எங்கள் வீட்டில் வந்து இண்டக்ஷன் ஸ்டவ் வந்து கொஞ்சம் ரிப்பேரில் இருக்குது, அது நல்லா பாட்டி வீட்டில் இருக்குது. ஸோ இப்போ எங்கிட்ட கேஸ் ஸ்டவ் தான் இருக்குது. ஸோ இதை எடுத்துகிட்டு வந்து இங்கே வைக்கலான்னு பார்த்தா பெரிய ப்ராசஸாக இருக்குது. அதனால் நம்ம கிச்சன்லேயே போய் செஞ்சிடலாம் வாங்க. ஸோ கைஸ், பஜ்ஜிக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணிட்டோம். முக்கியமாக ஃபஸ்ட்டு நம்ம வெஜிடபிள்ஸ்லேருந்து போகலாம்னு நினைக்கிறேன். ஸோ ஸோ உருளைக்கிழங்கு, வெங்காயம், கொடை மிளகா, பச்சை மிளகா. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட சாக்லேட்ஸ் அண்ட் சிப்ஸ் தான். ஸோ இது பாருங்க, ஸோ கலர்ஃபுல்லாக இருக்கிற இந்த காம்பினேஷன் தான் அடுத்து நம்ம சாப்பிட போகிறோம். ஸோ இதில் ஒரு வியர்டஸ்டான காம்பினேஷன் இருக்குது. ஸோ சூப்பராக செஞ்சு சாப்பிடலாம் வாங்க. கைஸ், என்ன பார்த்தீங்கன்னா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. அப்புறம் சைடில் பார்த்தீங்கன்னா சாயாக்கு டீக்கு பால் கொதிச்சுட்டு இருக்கு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இதை எடுக்க ஆக்சுவலாக இந்த வீடியோவில் ஹெல்ப் பண்ண போகிறது என்னோட அம்மா.
பேசணும் சைலண்டாக இரு, சும்மா அது இது இப்படி.
நமக்கு டீ ரெடி ஆயிடுச்சு, பட் பஜ்ஜிக்கு தான் இன்னும் ஒரு லேட் ஆகும் போல. ஆ ஆ சுடுது. கொஞ்சம் காரத்துக்கு மிளகாத்தூள்,
உப்பு போட்டியா?
எங்கள் அம்மாவோட சீக்ரெட் ரெசிபி. ஆ ஆ உப்பு போட்டேன்.
உப்பு உப்பு போட்டியா?
கொஞ்சம் கலருக்காக மஞ்சத்தூள். நாங்கள் எல்லாத்தையுமே கலப்போம். ஸோ ஆக்சுவலாக கடலை மாவு மட்டும் தான் சேர்த்துருக்கோம். ஸோ பஜ்ஜி மாவுன்னு வாங்கினா இது எல்லாமே கலந்தே இருக்கும். நாங்கள் பஜ்ஜி மாவு மிஸ் பண்ணிட்டோம். ஸோ அதனால் கடலை மாவு வாங்குறதுனால நாங்கள் மூணு பொருட்கள் எக்ஸ்ட்ரா மிளகாத்தூள், உப்பு, மஞ்சத்தூளை கலந்துக்கிறோம். ஸோ கலர்ஃபுல்லாக வரும். ஸோ எதுவுமே போடாமல் வந்துச்சுன்னா இந்த மாதிரி உங்களுக்கு வரும். பார்த்து பாருங்க, இப்படிதான் இருக்கும்.
எங்க அரிசி மாவு?
அரிசி மாவுலாம் போட மாட்டாங்கம்மா.
அரிசி அரிசி போடு.
அம்மா பஜ்ஜி போடுறோம்மா, என்னம்மா அதெல்லாம் போடுற?
கடல மாவு கொஞ்சம் அரிசி மாவு கடல
கைஸ், எங்க அம்மாக்கு வேற வேலையில போல அரிசி மாவெல்லாம் போட்டுன்னு இருக்காங்க. அம்மா தோசை ஊத்த போறது இல்லைம்மா.
கொஞ்சோண்டு போடு, கொஞ்சம் தான், ஒரு ட்ராப்.
நம்ம பஜ்ஜில இதை போடுவாங்களா முதல்ல பாத்துருக்கியா?
ம் அப்பதான் பொறு பொறு கிறிஸ்பி கிறிஸ்பியாக வரும்.
அம்மா நல்லா வரலைன்னா வீடியோவே வேஸ்டா போயிடும்.
போடலாம், தப்பு இல்லை.
கைஸ், ஆக்சுவலாக அரிசி மாவெல்லாம் போடுவாங்களான்னு எனக்கு தெரியாது. உங்களுக்கு தெரிஞ்சுனா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காங்க. சரி, கலந்து அடிக்கிறோன்றதுக்காக எவ்வளோ கலந்து பிஸ்கெட்டு, லேஸு, எல்லா பிஸ்கெட்.
அரிசி
கைஸ், ஃபர்ஸ்ட் உருளைக்கிழங்கு போடுமா? எனக்கு என்னென்ன கொஞ்சம் பயம், அதனால தான். போடு போடு. கைஸ் போட்டாங்க. பயமா இருக்கு.
ஒரு ஆனியன்.
அடுத்து ஒரு ஆனியனு. எனக்கு ஒன்று ஒன்று எல்லாத்துலையும் ஃபர்ஸ்ட் போட்டு கொடுத்துரு. ம், குடமிளகா.
ஐயோ பயமா இருக்கு. ஐயோ வெடிக்குது வெடிக்குது வெடிக்குது.
உடைச்சு விடணும். எல்லாருக்கும் வெடிக்கிற முகத்துல வெடிக்கும்.
கைஸ் கொஞ்சம் தூரமாக இருந்தே வேலை செய்யுங்க. கைஸ் பச்சை மிளகாவை நீங்கள் அப்படியே போட்டிங்கன்னா செமையா எரியுமா, எங்கள் அம்மா ஒத்துக்கவே மாட்றாங்க. அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா சிக்
போதும் போதும், எல்லாத்தையும் விடுங்க.
ஏன்னா வியர்டஸ்ட், இந்த சேலஞ்சு பேர் weirdest of bajji eating, bajji making ஏதாவது ஒன்று போடு போடு போடு. அடுத்து நம்ம ஐட்டம் இந்த இது சாக்லேட்ஸ் கைஸ் பிஸ்கெட்டு, அடுத்து சாக்லேட்டு. ஓ சாக்லேட் தெரியுது. Wow wow wow. அடுத்து இது நம்ம Chips guys.
சிப்ஸ்.
Guys நம்ம செஞ்ச பஜ்ஜி தெறிக்க விட போகிறோம். ஸோ கைஸ் இந்த வீடியோவில் கட்டன் சாயாவும் வித் வெரைட்டிஸ் ஆஃப் பஜ்ஜியும் நம்ம சாப்பிட போகிறோம். ஸோ கைஸ் நம்ம இப்போ டேஸ்டிங் பண்ண ரெடி ஆயிடலாம். ஸோ எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. ஸோ நம்ம செஞ்ச பஜ்ஜி முதல்ல எனக்கு இதுதான் பார்த்தோன்னே ஒரு மாதிரி இன்ஸ்பயர் பண்ணிட்டே இருக்கு. ஸோ முதல்ல குடமிளகா பஜ்ஜி நல்லா இருக்குங்க. நம்ம பஜ் பீச்சில் சாப்பிட்ற பஜ்ஜி இருக்கும்ல, அந்த டேஸ்ட் தான் வருது. ஆனால் அது ஒரு மாதிரி நீட்டாக இருக்கும், இது ஒரு மாதிரி ரவுண்டாக இருக்குது. பரவாயில்ல, ஓகே, செமையாக இருக்குது. அடுத்து இது உருளைக்கிழங்கு, இது லேஸு. உருளைக்கிழங்கு பஜ்ஜி சொல்லவே தேவையில்ல, எப்பயும் போல சூப்பராக இருக்கும். லேஸ் பஜ்ஜி ஒரு டே டேஸ்ட்டாக இருக்குது. டொமேட்டோ சிப்ஸ் லேஸ் வாங்கணும், அதனால இது ஒரு டேஸ்ட் நல்லா இருக்கு. இது தெரியுதா? அப்படி இந்த கொஞ்சம் சாக்லேட் ஒழுகுது பாருங்க. இது ஃபைவ் ஸ்டார். இது நல்லா இருக்கு. அப்படியே இந்த சுழியல் சாப்பிட்ற மாதிரி ஒரு டேஸ்ட்ல இருக்கு. ஃபைவ் ஸ்டார் பஜ்ஜி செமையா இருக்கு. அடுத்து பார்லேஜி பிஸ்கெட்டு. இதுலேயுமே அந்த ஸ்வீட்னஸ் தெரியுது. ஆனால் ஏதோ ஒரு சத்து பிஸ்கெட் சாப்பிடுவாங்க, அந்த சத்து மாவுலாம் சின்ன வயசுல குழந்தைங்க தருவாங்க, அது செஞ்ச மாதிரி இருக்கு. இதுதான் ஒரிஜினல் மிளகா. இது நம்ம கடைசியாக சாப்பிடலாம் அப்படி இருக்குன்ட்டு. இது வெங்காய பஜ்ஜி, இது லேசு. ஆ இதுதான் இதுதான் குட் டே பிஸ்கெட் பஜ்ஜி, வித்தியாசமா.
அதிரசம் சாப்பிட்ற மாதிரி இருக்கு. ஒரு மாதிரி அதிரசத்துல தித்திப்பு கம்மியா இருந்தா அப்படி இருக்கும், அந்த மாதிரி செமையா இருக்கு. இது ஹாப்பி ஹாப்பி பிஸ்கெட். இது நார்மலா ஹாப்பி ஹாப்பி பிஸ்கெட் நல்லா தான் இருக்கும். ஆனா இது காரத்தோட சாப்பிட்றப்ப ஏதோ ஒரு மாதிரி தான் இருக்கு. ஆனா அதுக்குன்னு அவ்வளோ நல்லா இல்லை அப்படின்னா சொல்ல முடியாது, நல்லா தான் இருக்கு. அடுத்து லாட்டரி சாக்கோ பைட். இது பண்றப்ப மேலே இது மாதிரி தான் இருக்கு. நீங்க ஹாப்பி ஹாப்பி பிஸ்கெட் சாப்பிட்டு முடிஞ்சு இந்த தொண்டைக்குள்ள இருக்கும் பாத்தீங்களா, முழுங்குறப்ப செம்ம டேஸ்டா இருக்கு. அடுத்து லாட்டரி சாக்கோ பைட். இங்க பாருங்க, பண்ணு கூட தானே கிரீம் பாருங்க, பஜ்ஜி கூட கிரீம். இது ஏதோ லைட்டா அந்த கருகுன பண்ணு டேஸ்ட் மாதிரி இருக்கு. ஆ வித்தியாசமா இருக்கு, ஆனா நல்லா இருக்கு. இந்த பண்ணுலேயே கொஞ்சம் நல்லா அந்த கிரீம் பன் கொஞ்சம் லைட்டா மேலாப்ல கருகுனா அப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்கு. மொத்தத்துக்கு சேர்த்து இதுதான் நம்ம போட்டு பச்சை மிளகா அந்த பஜ்ஜி. பாருங்க, உள்ள மிளகா காரம் சேர்த்து நெறி லைட்டா இருக்கு, நாக்கு எரியுது, செமையா இருந்தது. இந்த சைடு தொண்டை இந்த பஜ்ஜில ஓரம் கட்டினது இதுதான். உண்மையா தண்ணி அம்மா அம்மா தண்ணி உள் தொண்டை இந்த இடத்துல செமையா இருக்குது. பச்சை மிளகாலாம் அசால்ட்டா நீங்க சாப்பிட்றீங்க, ஆனா என்ன சாப்பிட முடியல, காரம் தாங்க மாட்டேங்குது. சீக்கிரம் வேண்டாம். ம் ம் ஐஸ்கிரீம் வந்துருச்சு. இதுலேயே நேற்று வந்து பார்த்தீங்கன்னா பாவக்காய் பஜ்ஜி செய்யலாம்னு சொல்லி நேற்று பிளான் தான். ரெண்டு மூணு நாளாக செம்ம மழை, பஜ்ஜி செய்யலான்ட்டு ஒரு பிளான் வந்துருச்சு. சரி இது ஒரு வீடியோ பண்ணலாம் அப்படின்னு. சரி இது வரைக்கும் நம்ம சாப்பிடாத பஜ்ஜி, இப்போ நான் சாப்பிட்ற பஜ்ஜிலாம் வந்து இது வரைக்கும் நான் சின்ன வயசுல இருந்து என்ன சாப்பிட்டுருக்கேன்னா மிளகா பஜ்ஜி, வாழைக்காய் பஜ்ஜி, கத்திரிக்காய் பஜ்ஜி, வெங்காயம், இது மட்டும் தான். இந்த பிஸ்கெட்டு, சிப்ஸு, இந்த கேக்கு வச்சுலாம் நான் சாப்பிட்டது இல்லை. பச்சை மிளகா பஜ்ஜி சாப்பிட்டது இல்லை. ஃபர்ஸ்ட் டைம் நான் ட்ரை பண்ணுறேன். இந்த பச்சை மிளகா பஜ்ஜி தான் ரொம்ப தாங்க முடியல, காரம் செம்மையா இருக்கு. லேஸ் பஜ்ஜி செம்மையா இருக்கு, பிஸ்கெட் பஜ்ஜி செம்மையா இருக்கு. இந்த லாட்டோ சாக்கோபைட் பிஸ்கெட்டு, அந்த அந்த லாட்டோ சாக்கோபைட் வந்து கொஞ்சம் டேஸ்ட் வந்து ஏதோ ஒரு மாதிரி இருக்கும், ஆனா வித்தியாசமா இருக்குது. அந்த பன்லேயே கொஞ்சம் தீஞ்ச பன் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். ஸோ எல்லாமே ஒருத்தர் தான். இப்போ ஒரு டீ ஆ, இஞ்சி டீ நல்லா இருக்கு, செம்மையா இருக்கு. அவ்வளவுதான். ப- நல்லா மழைக்கு சூடா இதமா டீ, அப்புறம் பஜ்ஜி எல்லாம் அவ்வளவுதான் முடிஞ்சிச்சு. ஸோ ஓகே காய்ஸ், இதே மாதிரி உங்களுக்கும் வீட்டில் ஏதாவது போர் அடிக்குது, நான் ட்ரை பண்ண வித்தியாசமா சாப்பிடணும்னு நினைச்சீங்கன்னா இந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணி பாருங்க. மற்றபடி எண்ணெயில எல்லாம் ஜாக்கிரதையா போய் பண்ணுங்க. நானே இப்போ எண்ணெயில பார்த்து பயந்து அம்மாவும் கூட வச்சேன். அதனால எண்ணெயில ஜாக்கிரதையா இருங்க. ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ முடிஞ்சிச்சு. இந்த வீடியோ பத்தி லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் சூப்பராக இருக்கும். டாடா.